அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் 19ஆம் தேதி விடுதலை போராட்ட வீரர் சத்தியமூர்த்தி, விடுதலை போராட்ட வீரர் மற்றும் தீரர் என்று அழைக்கப்படுறவர் சத்தியமூர்த்தி, அவர் பிறந்த தினம் இன்று. இன்னைக்கு திங்கட்கிழமை ஆகஸ்ட் 19. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்தில் 1887 பிறந்திருக்கிறார். தமிழ்நாடு காங்கிரஸ் ஆஃபீஸ் பேர் சத்தியமூர்த்தி பவன். காங்கிரஸ் தொடங்குறதுக்கு 2 வருஷம் கழித்து பிறந்திருக்கிறார். காங்கிரஸ் தொடங்கின அப்புறம். தந்தை சமஸ்கிருத அறிஞர், வழக்கறிஞர். இருவரும் சமஸ்கிருதத்தில் வல்லுநராக திகழ்ந்தார். அதாவது இவரும் சமஸ்கிருதத்தில் வல்லுநராக திகழ்ந்தார். நாடகம், இசை உள்ளிட்ட கலைகளிலும் ஆர்வம் கொண்டவர். சமூக சீர்திருத்த சிந்தனைகள் மிக்கவர். இளமையிலேயே தந்தையை இழந்தவர். கஷ்டப்பட்டு படித்து முன்னேறினார். சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் பட்டம் பெறுகிறார். சட்டப்படிப்பும் பயின்றிருக்கிறார். கல்லூரி தேர்தல்களில் போட்டியிட்டு வென்றார். இது மக்களாட்சி முறையில் இவருக்கு ஆழ்ந்த பிடிப்பை ஏற்படுத்தியது. தமிழ், ஆங்கிலத்தில் சிறந்த சொல்லாற்றல் கொண்டவர். சிறந்த வழக்கறிஞராகவும் விளங்கினார். காங்கிரஸில் உறுப்பினராக சேர்ந்தார். மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தங்கள் மற்றும் ரவுலட் சட்டத்திற்கு எதிரான இணை நாடாளுமன்ற குழுவில் வாதிட காங்கிரஸ் பிரதிநிதியாக இங்கிலாந்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம் மற்றும் ரவுலட் சட்டத்திற்கு எதிராக 1919ஆம் ஆண்டு ரவுலட் சட்டம். மாண்டேகும் அதே வருஷம்தான். ஒரு யூகமாக இருக்கு மாண்டேகு பற்றி, அதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. திலகர், சீனிவாச சாஸ்திரி அடங்கிய தூதுக்குழுவுடன் இருமுறை இங்கிலாந்து சென்றார். பின்னர் 1920-ல் ஊர் ஊராக சென்று தன் பேச்சாற்றலால் மக்களிடம் சுதந்திர வேட்கையை பரப்பினார். 1923-ல் தேர்தலில் போட்டியிட்டு சட்டப்பேரவை உறுப்பினரானார். சுயராஜ்ய கட்சி சார்பில் 1926-ல் இங்கிலாந்துக்கு சென்ற பொழுது பல சொற்பொழிவுகள் ஆற்றினார். பாரதியின் கவிதைகளை அரசு 1928-ல் தடை செய்தது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சட்டசபையில் இவர் ஆற்றிய உரை வரலாற்று சிறப்புமிக்கது. காந்தி மற்றும் படேலுக்கு நெருக்கமானவர். சென்னை பார்த்தசாரதி கோயிலில் 1930-ல் தேசிய கொடியை ஏற்ற முயன்ற போது கைது செய்யப்பட்டார். இதுபோல பல சத்தியமூர்த்திகள் இருந்தால் ஆங்கிலேயர்கள் எப்பொழுதும் ஓடி போயிருப்பர், எப்போதோ ஓடி போயிருப்பர் என்று காந்தியடிகள் இவரை பார்த்து, இந்த நிகழ்வை பார்த்து கூறியிருக்கிறார். சென்னை மாகாண கவுன்சில் உறுப்பினராக பதவி வகித்த 6 ஆண்டுகளில் இவர் ஆற்றிய உரைகள் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை கதிகலங்க செய்தன. சென்னை மாகாண கவுன்சில் அதில் உறுப்பினர் பதவி இருந்திருக்கு.
சைமன் கமிஷன் எதிர்ப்பு, ஒத்துழையாமை இயக்கம், சுதேசி இயக்கம் ஆகியவற்றில் இவரது பங்கு மகத்தானது. தனது அனைத்து சொத்துக்களையும் நாட்டுக்கு அர்ப்பணித்துவிட்டு வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாமல் சிரமப்பட்டிருக்கிறார். காமராஜரின் அரசியல் வழிகாட்டியாக திகழ்ந்தவர். 1936-ல் காங்கிரஸ் கமிட்டி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1939-ல் சென்னை மேயராக பணியாற்றினார். தமிழை ஆட்சி மொழியாக்க அப்போதே வாதாடினார். பல மேடைகளில் KP Sundarambal, Kittappa ஆகியோரை தேசிய பாடல்கள் பாட வைத்து மக்களிடம் சுதந்திர எழுச்சியை ஊட்டினார். சென்னையின் தண்ணீர் பஞ்சத்தை போக்க பிரிட்டிஷ் அரசுடன் போராடி பூண்டி நீர்த்தேக்கத்துக்கு ஒப்புதல் பெற்று ஓராண்டுக்குள் அடிக்கல் நாட்டினார். 1942-ல் சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு நாக்பூரில் சிறை வைக்கப்பட்டார். இவரது ஒப்பற்ற பணியை நினைவு கூர்ந்து தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமை அலுவலகத்துக்கு சத்தியமூர்த்தி பவன் என பெயரிடப்பட்டது. தீரர், சொல்லின் செல்வர், நாவரசர் என்றெல்லாம் புகழப்பட்ட சத்தியமூர்த்தி முதுகுத்தண்டு காயத்தால் பாதிக்கப்பட்ட 56 வயசு 1943 நம்மளை விட்டு நீங்கி விடுகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, விடுதலை போராட்ட வீரர், தீரர். இவருக்கு எந்த மாவட்டம் அப்படின்னா புதுக்கோட்டை மாவட்டம் என்பது ஒரு முக்கியமான ஒரு தகவல். மற்றபடி கட்சியில் அரசியலில் தான் ஈடுபடுறது இவரோட வேலையாக இருக்குது. மற்றபடி சமஸ்கிருதத்தை நல்லா கற்றுக்கிறார். இவர் என்ன படிச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் பெருசாக சட்டப்படிப்பு பயின்றிருக்கிறாரு. சென்னை கிறிஸ்தவ கல்லூரி பட்டம் பெற்றாருன்னு போட்டு, என்ன பட்டம் பெற்றாருன்னு போடலை. அதுபோக சட்டப்படிப்பு பயின்றிருக்கிறார். இதுதான். அப்புறம் வழக்கறிஞராக, சிறந்த வழக்கறிஞராகவும் இருந்திருக்கிறார். அதனால் இப்படி பல இயக்கங்களில் ஈடுபடுறதுக்கு இவருக்கு உதவியாக இருந்திருக்கு அந்த படிப்பு. நன்றி, வணக்கம்.